ஆலை இயங்குது அப்படிங்கிறத கேட்டிருக்கோம். அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க, அரசாங்கம் 31 அரிசி ஆலை இயங்குது, அதுக்கு மேலே வந்து அனுமதி இல்லாமல் இயங்கலை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அது என்னென்ன அரிசி ஆலைங்கிறத அவங்க கவர்மெண்ட்டு நம்மளுக்கு டேட்டா கொடுத்துருக்குறாங்க. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆலங்குடி தாலுகாவில் இருக்கக்கூடிய கல்லாலங்குடியில் சரவணா அரிசி ஆலைன்னு இருக்குது. அதோட உரிமையாளர் பேர் வந்து வைத்தியநாதன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதே போல் ஆலங்குடி தாலுகா வெட்டன் விடுதியில் வந்து அருண் மாடர்ன் அரிசி ஆலை, அது வந்து பார்த்திங்கன்னா அருண் கிளி அப்படிங்கிறவர் தான் உரிமையாளர் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் ஆலங்குடியில் ராசியமங்கலத்தில் ஒரு அரிசி ஆலை இருக்குது. அது பேர் வந்து ஜீவா மாடர்ன் ரைஸ் மில், அதோட உரிமையாளர் பேர் வந்து அண்ணாமலை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து நாலாவது அரிசி ஆலை, அதோடைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அதே ஆலங்குடியில் தான் இருக்குது. Alangudi Vadakadu road Chitra modern rice mill, அதோடைய உரிமையாளர் பேர் வந்து செல்வராஜ் சித்ரா அப்படின்னு சொல்கிறாங்க. ஐந்தாவது அரிசி ஆலையினோட அரிசி ஆலை, அதோடைய பேர் வந்து ஆலங்குடி தாலுகா பொன்னன் விடுதியில் சீதாலட்சுமி மாடர்ன் ரைஸ் மில், அதனுடைய பேர், உரிமையாளர் வந்து பாண்டியராஜன். ஆறாவது ரைஸ் மில்லுடைய பேர் நம்ம ஆலங்குடி தாலுகா தான். அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார் மாடர்ன் ரைஸ் மில், அதோடைய உரிமையாளர் பேர் சீனிவாசன். ஏழாவதுல வந்து பார்த்திங்கன்னா அதே ஆலங்குடி தாலுகா ராமன் ரைஸ் மில், அதோட உரிமையாளர் பேர் ராமசாமி. எட்டாவது வந்து ஆலங்குடி தாலுகா அண்ணா நகரில் இருக்குது அம்மன் ரைஸ் மில், அதோட உரிமையாளர் பேர் பழனியப்பன். ஒன்பதாவது அதே ஆலங்குடி தாலுகா ஆர்ஆர் ரைஸ் மில், அதோடைய உரிமையாளர் பேர் ரங்கசாமி. பத்தாவது கேட்டகரியில் அதே ஆலங்குடி தாலுகா ஆதனக்கோட்டை ரோடு சாவித்திரி ரைஸ் மில்லுடைய பேர், உரிமையாளர் பேரும் சாவித்திரி தான். 11 அதே ஆலங்குடி தாலுகாவில் தான் இருக்குது. கல்லாலங்குடியில் அப்தாயிர் அப்படிங்கிறது தான் உரிமையாளராக இருக்கார். 12வது வந்து பார்த்திங்கன்னா அதே ஆலங்குடி தாலுகா அந்த ஆலங்குடி பேரூராட்சியில் மணிகண்டன் அப்படிங்கிறது உரிமையாளர். அதோடைய பேரே ஆலங்குடின்னு போட்டிருக்காங்க மாடர்ன் ரைஸ் மில். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 13வதுல ஆலங்குடி தாலுகா மெக்கில்பேட்டி அப்படின்னு ஒரு கிராமத்தில் இருக்குது. உரிமையாளர் பேர் வந்து ராஜாராம். அவர் பேர் சொல்லலை, வெறும் மெக்கில்பேட்டின்னு கொடுத்துருக்குறாங்க, ரைஸ் மில் பேர் சொல்லலை. 14வது வந்து பார்த்திங்கன்னா திருமயத்தில் ஒரு திருமயம் தாலுகா அரிமளத்தில் இருக்குது. செந்தில்குமார் செந்தில்குமார் எம்ஆர்எம் அப்படின்னா மாடர்ன் ரைஸ் மில் அவங்களுடைய பேரில் செயல்பட்டுருக்கிறாங்க. 15வது வந்து ஆலங்குடி தாலுகா அதே டவுனில் இருக்குது. பத்மாங்கிறது தான் உரிமையாளர், பேர் சொல்லலை, அவங்க என்ன பேருங்கிறத சொல்லலை. ஜேகே பத்மா அவங்க உரிமையாளர் பேர். 16ல் வந்து பார்த்திங்கன்னா கலிஃபுல்லா நகர் ஆலங்குடி தாலுகாவில் இருக்குது. உரிமையாளர் பேர் வந்து சாந்தி. அவங்க பேரில் கூட இருக்கலாம், அவங்க பேரில் கூட இருக்கலாம். ஒரு சில ரைஸ் மில் வந்து உரிமையாளர் பேர் வேறதாகவும் வந்து அந்த மில்லு பேரும் ஆலை பேரும் ஒரு பேர் கொடுக்குறாங்க. ஒரு சில பேர் வந்து பேரே இருக்குது, கவர்மெண்ட்டுக்கிட்ட ஊரை மட்டும் சொல்லியிருக்காங்க. அது மாதிரி 17வது வந்து பார்த்திங்கன்னா ஆலங்குடி தாலுகா பொன்னனுடுதி வினோத்துன்னு சொல்லிட்டு அவர் தான் உரிமையாளராக இருக்கார். அரிசி ஆலை நடத்திட்டு இருக்காரு. 18வது வந்து பார்த்திங்கன்னா அரிமளம் வழியாக வெண்ணாவால்குடியில் ஒரு அரிசி ஆலை இருக்குது. அரிசி ஆலை உரிமையாளரோட பேர் வந்து குமாரவேல் வள்ளி, அவங்க தான் உரிமையாளர். அதுக்கப்புறம் 19வது வந்து பார்த்திங்கன்னா ஆலங்குடி தாலுகா எம் ராசியமங்கலத்தில் அக்ரோ ஃபுட்ஸ் அப்படிங்கிறத பேரில் அவங்க நடத்திட்டு இருக்காங்க. 20வது வந்து திருச்சி மெயின் ரோடு குளத்தூர் தாலுகாவில் இருக்குது. ஸ்ரீ வெங்கடேஸ்வரா ரைஸ் மில் குளத்தூர் தாலுகாவில் திருச்சி சாலையில் இருக்குது. 21வது கேட்டகரியில் வந்து பார்த்திங்கன்னா ஆலங்குடியில் கோயிலூர் நாள் ரோடு கரீம், கோயிலூர் நாள் ரோட்டில் கரீம்னு சொல்லிட்டு ஒரு அரிசி ஆலை இயங்குது, எஸ்எஸ்சிஏ கரீம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிறாங்க. 22 வந்து குளத்தூர் தாலுகா கீரனூரில் தங்கம் மாடர்ன் ரைஸ் மில் அவருடைய உரிமையாளர்கள். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 23ல் வந்து பார்த்திங்கன்னா புதுக்கோட்டை தாலுகா புதுக்கோட்டைக்குள்ள அடப்பக்காரா சத்திரம் அங்கே வந்து பார்த்திங்கன்னா ரங்கநாயகி, ஸ்ரீ ரங்கநாயகி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அரிசி ஆலை இயங்குதுன்னு சொல்லிக்கிறாங்க. அதுக்கப்புறம் 24ல் வந்து கைலாசம் செட்டியார் அவர் வந்து நடத்திட்டு இருக்காரு அறந்தாங்கியில் ஒரு ரைஸ் மில்லு. அதுக்கப்புறம் 25வது வந்து மாடர்ன் ஒரு விஎஸ் மாடர்ன் ரைஸ் மில்ங்கிறது ஆலங்குடி டவுனுக்குள்ளே ஆலங்குடி பேரூராட்சியில் ஆலங்குடி தாலுகாவில் இயங்கிட்டு இருக்குது. அதுக்கப்புறம் வந்து 26ல் வந்து நாடியம்மாள் மாடர்ன் ரைஸ் மில் அது வந்து பார்த்திங்கன்னா எம் ராசியமங்கலம் ஆலங்குடியில் இருக்குது. 28ல் சந்திரா எம்ஆர்எம் அப்படின்னு மாடர்ன் ரைஸ் மில், அந்த எம்ஆர்எம்ங்கிறது modern rice mill, Chandra modern rice mill Alangudi டவுனுக்குள்ளே ஆலங்குடி தாலுகாவில் இருக்குது. பாக்கியலட்சுமி 29 Bakkiyalakshmi modern rice mill Alangudi, அதே ஆலங்குடி தாலுகா. 30 வந்து U Vijayalakshmi modern rice mill கிள்ளுக்கோட்டையில் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மாதா மாடர்ன் ரைஸ் மில் வந்து விராலிமலை, இலுப்பூர் தாலுகா விராலிமலை கூத்துக்குடி அப்படிங்கிற ஊரில் இருக்குது. ஆக இது மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம புதுக்கோட்டை மாவட்டத்தில் 31 அரிசி ஆலைகள் இயங்குது. இந்த அரிசி ஆலைகளில் வந்து பார்த்திங்கன்னா தயார் செய்து வெளி மாநிலங்களுக்கு, வெளிநாடுகளுக்கு விற்பனை செய்வதாக பொதுமக்கள் கூறி வர்றாங்க. ஆக இதுக்கு மேலே வந்து எதுவும் அரிசி ஆலை செயல்படுதா அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்மளுக்கு தெரியாது, அரசாங்கத்தான் தெரியும். அதிகமாக புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஆலங்குடி தாலுகாவில் தான் அரிசி ஆலை வந்து அதிகமாக செயல்படுதுன்னு சொல்லி புதுக்கோட்டை மாவட்ட நிர்வாகம் வந்து நம்மளுக்கு தகவல் கொடுத்துருக்குறாங்க. நம்ம கேட்ட தகவலுக்கு வந்து முறையாக பதில் கொடுத்தனால முதல்ல வந்து நம்ம வந்து புதுக்கோட்டை மாவட்ட நிர்வாகத்திற்கு நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம்.